வணக்கம். தன் தண்டி அலங்காரம் நூலில் வந்து கடவுள் வாழ்த்து பாடல் கந்த மடிவில் கடிமலர் பிண்டி கண்ணார் நிழல் கீழ் என்ற பாடல் யாப்பருங்கல காரிகையினுடைய சிறப்பு பாயிரம். யாப்பருங்கல காரிகையின் சிறப்பு தற்சிறப்பு பாயிரம் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தோன்னா, கந்த மடிவில் கடிமலர் பிண்டி கண்ணார் நிழல் கீழ் என்ற பாடல். இது யாப்பருங்கல காரிகையினுடைய. நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து தண்டி அலங்காரம் அணி நூல்ல இருந்து கேள்வி கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி சொ முரணணி அதனுடைய வேறு பெயர் என்ன? முரண் அணி இதன் வேறு பெயர். ஸ்க்ரீன் எப்படி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு நான் ஒன் வேர்டு இது எல்லாத்தையும் என்ன செய்கிறேன், உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி பார்க்குறேன். இப்போதைக்கு என்னோடய வாய்ஸ்.
முரண் அணியினுடைய வேறு பெயர். ஆன்சர் நீங்கள் வேகமாக டைப் பண்ணலாம். முரண் அணியின் வேறு பெயர் என்னன்னா விரோத அணி. முரண் அணியை விரோத அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதையே வந்து செய்யுள் இலக்கணத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னா முரண் தொடை. செய்யுள் இலக்கணத்தில் முரண் தொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாறுபடு புகழ்ச்சி அணி. மாறுபடு புகழ்ச்சி அணி இதோடைய வேறு பெயர் என்ன? மாறுபடு புகழ்ச்சி அணி இதற்கு வேறு பெயர். நோட் எடுத்து வச்சுக்கோங்க. சொல்கிறது ஆன்சர் வந்து குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மாறுபடு புகழ்ச்சி அணி. என்னோடய வாய்ஸ் வந்து கிளியராக இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிடுங்க. ஏன்னா வாய்ஸ் மட்டும் தான் கேட்டுட்ருக்கோம், அதனால் வாய்ஸ் வந்து கிளாரிட்டி கிளியராக இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் யாராவது மெசேஜ் பண்ணி விட்ருங்க. மாறுபடு புகழ்ச்சி என்னுடைய வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெரிவி புகழ்ச்சி அணி. தெரிவி புகழ்ச்சி அணி. மாறுபடு புகழ்ச்சி அணியினுடைய வேறு பெயர் தெரிவி புகழ்ச்சி அணி அப்படிங்கிறது. புகழா புகழ்ச்சி அணியினுடைய வேறு பெயர் புகழா புகழ்ச்சி அணி இதனுடைய வேறு பெயர் வியாசத்துதி அலங்காரம். வியாசத்துதி அலங்காரம் அப்படிங்கிறது. இதற்கே வந்து வேறு பெயருன்னு ஒன்று இருக்குது, நுவலா சொல்லணி அப்படிங்கிறது. நுவலா சொல்லணி அப்படிங்கிறது தான் புகழா புகழ்ச்சியினுடைய வேறு பெயர். அடுத்து நிதர்சன அணியினுடைய வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா காட்சி அணி. நிதர்சன அணி இதனுடைய வேறு பெயர் காட்சி அணி அப்படிங்கிறது. நிதர்சன அணியினுடைய வேறு பெயர் காட்சி அணி அப்படிங்கிறது.
மாறுபடு சொற்பொருள் மாறுபாட்டியற்கை விளைவு தர உரைப்பது. இது நூற்பா, அணியினுடைய நூற்பா. மாறுபடு சொற்பொருள் மாறுபாட்டியற்கை விளைவு தர உரைப்பது என்னன்னா ஆப்ஷன் ஏ விரோதம், ஆப்ஷன் பி அகவாழ்வு, ஆப்ஷன் சி நிதரிசனம், ஆப்ஷன் டி புகழா புகழ்ச்சி. இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா ஆன்சரை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், சொல்லலாம். டைப் பண்ணுங்கள். மாறுபடு சொல் பொருள் மாறுபாட்டியற்கை விளைவு தர உரைப்பது. இதற்கான விடை வந்து விரோதம் அப்படிங்கிறது. விரோத அணியினுடைய நூற்பா தான் இது. மாறுபடு சொற்பொருள் மாறுபாட்டு இயற்கை விளைவு தர உரைப்பது விரோதமாகும். அடுத்த அணியினுடைய நூற்பா கருதிய பொருள் தொகுத்து ஆங்கது பழித்தற்கு வேறொன்று புகழ்வது. கருதிய பொருள் தொகுத்து ஆங்கது பழித்தற்கு வேறொன்று புகழ்வது. ஆப்ஷன் புகழா புகழ்ச்சி, ஆப்ஷன் பி வந்து மாறுபடு புகழ்நிலை, ஆப்ஷன் சி ஒப்புமை கூட்டணி, டி நிதரிசன அணி. டி நிதரிசன அணி. கருதிய பொருள் தொகுத்து ஆங்கது பழித்தற்கு வேறொன்று புகழ்வது. என்ன அணின்னு தெரிஞ்சால் ஆன்சரை டைப் பண்ணுங்க. கருதியது பொருள் தொகுத்து ஆங்கது பழித்தற்கு வேறொன்று புகழ்வது. நூற்பா அணியை பொறுத்தளவு நூற்பா கட்டாயம் படிச்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். புகழா புகழ்ச்சி, மாறுபடு புகழ்நிலை, ஒப்புமை கூட்டணி, நிதரிசனம். இதற்கான விடை என்னன்னா மாறுபடு புகழ்நிலை. கருதியது பொருள் தொகுத்து ஆங்கது பழித்தற்கு, பழிக்கிறது மாதிரி சொல்றது அப்படிங்கிறதுனால இது வந்து என்னது மாறுபடு புகழ்நிலை அப்படிங்கிறது இதற்கான விடை. பழிப்பது போலும் பான்மையின் மேன்மை புலப்பட மொழிவது. பழிப்பது போலும் பான்மையின் மேன்மை புலப்பட மொழிவது. இதனுடைய ஆப்ஷன் என்னன்னா புகழா புகழ்ச்சி, நிதரிசன அணி, புனர்நிலை, சங்கீரண அணி. புகழா புகழ்ச்சி, நிதரிசனம், புனர்நிலை, சங்கீரண அணி.
பழிப்பது போலும் பான்மையின் மேன்மை. பழிப்பது போலும் அப்படின்னு வந்திருக்கிறதுனால இது வந்து என்னது? புகழா புகழ்ச்சி. பழிப்பது போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மேன்மை அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது புகழா புகழ்ச்சி. புகழ்.